Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் ஏதாவது பெரிய கிரகங்கள் பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவான் ஜூன் ஒன்றாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த வருஷம் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் தான் ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார், கேது பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த வருஷம் முழுவதும் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம். மற்ற இந்த வருஷம் முழுவதுமே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களுடைய எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்குது. இந்த பார்வையினுடைய பலன், இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணி நமக்கு பலன் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் நாம் இப்போ சுருக்கமாக பார்க்கணும். இந்த வருஷத்தில் நம்ம பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுங்க. எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒரு கிரகம் நமக்கு நிறைய நன்மைகளை செய்யுதுன்னா அந்த கிரகம் ஒரு சில தீமைகளையும் நமக்கு செய்யும். இதே மாதிரி இன்னொரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் வேறொரு கிரகம் நமக்கு கெடுபலங்களை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய பிடியில் தான் வாழ்ந்தாகணும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் கிரகங்கள் நம்மளை ஆளுமை பண்ணும். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் ஒரு பலன், அதுக்கப்புறமான ஒரு பலன். இந்த காலகட்டங்களில் முதல்ல நீங்கள் நல்லா இது ஒரு வருஷத்துக்கான பலன். இந்த வருஷத்தில் நமக்கு மெயினாக தேவை இந்த வருஷம் நமக்கான பண புழக்கம் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்புகள் எப்படி, பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, திருமணம் டிலே ஆனவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் உள்ளவங்களுக்கு, நோய் குணமாகமா கடன் அடையுமா, இதுதான் நமக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லாமே இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஒரு வருடத்துக்கான பலன். வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பொறுமையாக கேளுங்க. ஒரு கிரக நன்மையை செய்யுதுன்னா அது என்ன பலன்களை, தீமையான பலன்களையும் செய்யுங்கிறதையும் பொறுமையாக கேளுங்க. அப்படி பார்க்கிற போது விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் எப்படி இருக்குன்னா மே மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேச்சையே நான் தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதன் மூலமாக ஓரளவுக்கு எதிர்பாராத பண வரவு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது.
ஆக இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, குறிப்பாக உங்களுக்குன்னு இடங்கட வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் இந்த மே மாதத்துக்குள்ளே வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு இருக்கார், குரு பகவானும் பார்க்குறார். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அல்லது உற்பத்தி சார்ந்த மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் வருமானங்கள் நார்மலாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த காலங்களில் யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கும் லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிஞ்சிடும். ஒருவேளை உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷத்தில் மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட், எதிர்பாராத டூர், எதிர்பாராத ட்ராவல் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மே மாதத்துக்குள்ளே வாழ்க்கையில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்குது, எல்லாருக்கும் ஏதோ விதத்தில் நோயினுடைய தன்மை இருந்தால் கூட தீர்க்க முடியாத வியாதிகள் யாருக்கெல்லாம் இருக்குது, அதனால் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றவங்க நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் நோய் குணமாவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மே மாதத்து வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதே காலகட்டங்களில் குரு உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனை, குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலகட்டங்கள். அது மட்டுமல்ல, எதிர்பாராத வேதனை, அசிங்க, அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு, கவர்மெண்டால் பிரச்சனை, இதுவும் உங்களுக்கு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராது, வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலகட்டங்கள். அது இல்லாமல் நீங்கள் எதிலாவது முதலீடு பண்ணிங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு தேவையில்லாத ஒரு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வருஷத்தில் இருக்குது.
எந்த வருஷத்துலனா மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் வந்து வேலையின் காரணமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு மே வரைக்கும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு change of profession, change of places and change of company, இது அத்தனையுமே உங்களுடைய கரியரில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வாய்ப்புகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் மே வரைக்கும் உங்களுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு உங்கள் ராசியை பார்ப்பார். அது வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டில் இருப்பார். நீங்கள் எவ்வளோதான் தெய்வ வழிபாடு அதிகப்படுத்தினால் கூட எட்டாம் இடம் தெய்வம் விலகி இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசியை குரு பார்க்கக்கூடிய காலங்களில் இறை அருள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஸோ ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாம் லைஃப்பில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக யாரையெல்லாம் நீங்கள் லைஃப்பில் நம்புகிறீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு ஓடும். குறிப்பாக யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அத்தனை பேருக்குமே, அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கு வாய்ப்பு இருந்தால் கூட பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை, வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத பயணம், அதனால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிங்களோ ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் நீங்கள் ஃபர்தராக ஜூமில் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸில் மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள், உங்களை பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், எல்லா விதமான உறவுகளாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் தெய்வ வழிபாடுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், இறை வழிபாடு, ஆன்மீகமான விஷயங்களில் ஈடுபாடு, இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், அவர்களால் நட்பலன்கள் இதுவும் உண்டு. முதல்ல பாருங்கள், குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம்னு சொல்லியிருக்கிறேன். முதல்ல ப்ராப்பர்ட்டி, உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புன்னு சொன்னேன். இப்போ ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான சூழ்நிலைகள் சொல்லியிருக்கேன். எல்லா டிஃப்ரென்ஸையும் கவனித்து பாருங்கள். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தெய்வம் வெளியே நிற்க வேண்டிய காலம்னு சொல்கிறேன். இப்போ தெய்வ அனுகூலம்னு ஜூனுக்கு அப்புறம் சொல்லியிருக்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் கவனித்து கேளுங்க. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. யாரெல்லாம் ஆய கலைகள் அறுபத்தி நாலில் எந்த கலையில் நீங்கள் இருந்தாலும் கலைத்துறையில் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லை, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாம் சொன்னீங்க, வேலை வாய்ப்பை சொன்னீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபெக்டட் கன்சர்னில் இருக்கீங்க, ஆர் எம்என்சியில் இருக்கீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த வருஷம் முழுவதுமே வேலையில் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவாங்க, இது ரொம்ப முக்கியம். நல்லா பெருசாக வேலையில் வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். வேலையில் பெரிய ஹைக் வேணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இந்த வருஷம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கு ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ அசால்ட்டாக நீங்கள் எந்த ஜாப்லேயும் இருக்காதிங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பெரிய லெவலில் எல்லாமே குறைவதற்கான வாய்ப்பு, கடன், நோய் இதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே பெரிய லெவலில் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் இந்த தடவை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கோல்டு பாண்டில், சில்வரில் அத்தனை பேரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு எதிர்பார்த்த லாபம், வருமானம் கிடைக்கும். ஆய கலைகள் அறுபத்தி நாலு. நீங்கள் எந்த கலைத்துறையில் இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கூடும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னேஷன், இது எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பயிற்சி இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு தரிசனத்தை அதிகப்படுத்துங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதும் சிவ வழிபாடு, சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.